Chennai அடுத்த அயப்பாக்கம் ஊராட்சியில் சில வீடுகள் முன்பாக இந்தி திணிப்பை எதிர்த்தும் மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் கோலங்கள் போடப்பட்டு இருந்ததாக சமூக வலைதளங்களில் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. இந்தி எதிர்ப்பு கோலங்களை தாங்கள் போடவில்லை என அப்பகுதி பெண்கள் தெரிவித்தனர். அப்பகுதியைச் சேர்ந்த சில ஆண்களிடம் கேட்டபோது திமுகவினர் தான் வீடு வீடாக கோலங்களை வரைந்து சென்றதாக தெரிவித்தனர்.
இது கோலம் நீங்க போட்டீங்களாண்ணா?
இது அவங்க போட்டாங்க. இது No no not need.
நீங்க போடலீங்களா?
Detail நமக்கு தெரியாது.
ஆ, நீங்க போடலீங்களா?
நான் போடல.
இதானே உங்க வீடு தானே?
ஆமாம், எங்கள் வீடு தான். இது வரைக்கும் நான் எங்கே போட்டேன்.
ஆனா நீங்க போ இந்த கோலம் மட்டும் நீங்க போட்டிருக்கீங்க, அது நீங்க போடல.
ஆமாம். ம் ம்.
உங்க வீட்டு வாசல்லையும் போட்டிருக்கீங்களா?
ஆ, போட்டுக்கிறாங்க அங்கே.
அங்க நீங்களே போட்டீங்களா எப்படிங்கண்ணா?
இல்லை இல்லை, அவங்களே வந்து போட்டாங்க. தண்ணியெல்லாம் ஊற்றி அவங்களே போட்டாங்க.
ஓ, யாருங்கண்ணா அவங்கன்னா? யாருங்கண்ணா?
dmkல இருந்து தலைவரே வந்தார், வீரமணி வந்து போட்டார்.
dmk. ஓ, அவங்க வந்து எல்லார் வீட்டு வாசல்லையும் அவங்களே போட்டுட்டு போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க பாத்தீங்களா அதுல என்ன எழுதி இருக்குன்னு?
நான் கவனிக்கல.
ஓகே, நீங்க போடல.
அது வந்து நாங்கள் போடல.
ஆனா
நாங்கள் எதுக்கு போடுறோம்?
யார் போட்டாங்கண்ணா அப்போ?
யார் போ பஞ்சாயத்துலேருந்து வந்திருப்பாங்க, ஏன்னா பொதுமக்கள்.
காலைல கடை திறக்க வரும்போது கோலம் போட்டிருந்தது.
ஆமாம், அவ்வளோதான்.
ஆனா இந்த கோலத்துல என்ன எழுதி இருக்குன்னா, திணிக்காதே திணிக்காதே ஹிந்தியை திணிக்காதே அப்படின்னு போட்டிருக்கு.
ம் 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 ம்
அப்போ ஹிந்தி திணிக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்களா இல்ல உங்க உங்களுடைய அபிப்பிராயம்?
இல்லை, ஹிந்தி யாரும் திணிக்கிற மாதிரி தெரியலையே.